ஹரி ஓம். வேம்பு ரதம் ஏறி வரும் வேப்ப மரக்காரியம்மா, வேம்பு ரதம் ஏறி வரும் வேப்ப மரக்காரியம்மா, ஜெகமாளும் நீலியம்மா சமயபுரம் மாரியம்மா, ஜெகமாளும் நீலியம்மா சமயபுரம் மாரியம்மா, கற்பூர ஒளியினிலே காட்சி தர வேணும் அம்மா, கற்பூர ஒளியினிலே காட்சி தர வேணும் அம்மா, கோலவிழி தரிசனத்தில் பிணியெல்லாம் நீங்குதம்மா, மாரியம்மா நீயே நீலியம்மா, சூழியம்மா தரிசனம் தாரும் அம்மா. வேம்பு ரதம் ஏறி வரும் வேப்ப மரக்காரியம்மா, ஜெகமாளும் நீலியம்மா சமயபுர மாரியம்மா. பம்ப ஒடுக்க ஒளி நாதஸ்வர மேளமோடு, பம்ப ஒடுக்க ஒளி நாதஸ்வர மேளமோடு, மெட்டெடுத்து பாட்டு கட்டி பூவெடுத்து மாலை கட்டி, மெட்டெடுத்து பாட்டு கட்டி பூவெடுத்து மாலை கட்டி, ஓம் சக்தி ஓம் சக்தி என சொல்லி வரவேற்போம், ஓம் சக்தி ஓம் சக்தி என சொல்லி வரவேற்போம். தாய் மனசு குளிர்ந்திடுவா, குறையெல்லாம் தீர்த்திடுவா, மாரியம்மா நீயே எல்லையம்மா, பச்சையம்மா தரிசனம் தாரும் அம்மா. வேம்பு ரதம் ஏறி வரும் வேப்ப மரக்காரியம்மா, ஜெகமாளும் நீலியம்மா சமயபுர மாரியம்மா. மகமாயி தாய் உனக்கு வெண்பட்டு சேலை தச்சி, மகமாயி தாய் உனக்கு வெண்பட்டு சேலை தச்சி, வைடூரிய திலகமிட்டு வகை வகையா படையல் வச்சி, வைடூரிய திலகமிட்டு வகை வகையா படையல் வச்சி, மனசார வேண்டி புட்டு திருநீறு பூசி வரும், மனசார வேண்டி புட்டு திருநீறு பூசி வரும், மனசெல்லாம் கேள்விகளே பதில் சொல்ல வாரும் அம்மா, மாரியம்மா நீயே பாளையத்தம்மா, முத்தம்மா தரிசனம் தாரும் அம்மா. வேம்பு ரதம் ஏறி வரும் வேப்ப மரக்காரியம்மா, ஜெகமாளும் நீலியம்மா சமயபுர மாரியம்மா. நாகம் போல அசைந்து வரும் நெளிந்து வரும் பேரழகி, நாகம் போல அசைந்து வரும் நெளிந்து வரும் பேரழகு. நாகரூபம் கொண்டவளே உன்னழகோ பேரழகு. நாகரூபம் கொண்டவளே உன்னழகோ பேரழகு. பொங்கி வரும் பரவசத்தில் வார்த்தை வரவில்லை அம்மா. பொங்கி வரும் பரவசத்தில் வார்த்தை வரவில்லை அம்மா. குளமாடு செய்பவளே குங்குமத்தை தாரும் அம்மா. மாரியம்மா முத்து மாரியம்மா நாகம்மா தரிசனம் தாரும் அம்மா. வேம்பு ரதம் ஏறி வரும் வேப்ப மரக்காரியம்மா ஜெகம் ஆளும் நீலியம்மா சமயபுர மாரியம்மா. கற்பூர ஒளியினிலே காட்சி தர வேணும் அம்மா. கோலவிழி தரிசனத்தில் பிணியெல்லாம் நீங்குதம்மா. மாரியம்மா நீயே நீலியம்மா சூலியம்மா தரிசனம் தாரும் அம்மா. சூலியம்மா தரிசனம் தாரும் அம்மா. பச்சையம்மா தரிசனம் தாரும் அம்மா. முத்தம்மா தரிசனம் தாரும் அம்மா. நாகம்மா தரிசனம் தாரும் அம்மா.